ஆனா 30 வருஷம் அவர் வீட்டுல தான் இருந்திருக்கிறார். 3.5 வருஷம் தான் மினிஸ்ட்ரி பண்ணியிருக்கிறார். அவர் வீட்டை பார்க்காம இருந்தாரு, வீட்டை கவனிக்காம இருந்தாரு, எதுவுமே சொல்லப்படாது. அவர் தாமே நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு 1.5 வயசு 2 வயசு இருக்கும்போது அவர் எகிப்துல இருந்து நாசரேத்துக்கு கூட்டிட்டு வராங்க. வந்தவர் திருப்பி மினிஸ்ட்ரிக்கு வர வரைக்கும் எங்க தான் இருந்தாரு? நாசரேத்துல தான் இருந்தாரு. அதனாலதான் வசனம் சொல்லுது, நாசரேத்துல இருந்து நன்மை தோன்றுமோ? 30 வருஷத்துக்கிட்ட நாசரேத்துல ஏறக்குறைய இருந்திருக்கிறார். அங்கே இருந்து எல்லா பாடுகளையும் அனுபவிச்சு குடும்பத்தை பார்த்து எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் தான் மினிஸ்ட்ரிக்கு வர்றாரு. இங்க வரும்போது சொல்றாரு, பிதா என்னை தனியே இருக்க விடுகிறது இல்லை, என்னை அனுப்பினவர் என்னோடு கூட இருக்கிறார். சார், நடுவில் அவங்க அம்மா வந்தாங்க, அதெல்லாம் அம்மா அவரோட ஓடி போய் சொல் அப்படின்னு சொல்லல. நம்ம அதை தப்பாவே புரிஞ்சுக்கிறோம். கானா ஊர் கல்யாணத்துல ஸ்திரீன்னு கூப்பிட்டாரு. அந்த அற்புதம் முடியும் போது பாருங்க, வசனம் சொல்லுது, அவர் தன் தாயாகிய மரியாளோடும் தன் சகோதரரோடு கூட இன்னும் சில காலம் அந்த பட்டணத்திலே தங்கி இருந்தார்னு இருக்கு. எனக்கு என்ன கணம் கொடுக்கணுமோ எல்லா கணத்தையும் கொடுத்திருக்கிறார், என்ன கவனிக்கணுமோ எல்லாம் கவனிச்சிருக்கிறார். இதை விட்டுருங்க, 3.5 வருஷம் 12 பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நம்ம 3 பேருக்கு சாப்பாடு போடுறோம், 4 பேருக்கு சாப்பாடு போடுறோம் ஃபேமிலியில. இதுக்கே நம்ம ஒரு பெரிய ப்ராசஸா பேசுறோம் இல்ல? இயேசுநாதர் 12 பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு. இன்னும் நிறைய பேர் கூட இருந்திருக்கிறாங்க. அபிஷியலா 12, கணக்கு வழக்கு இல்லாம கூட நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அத்தனை பேரையும் கவனிச்சிருக்கிறார். இவ்வளவு ப்ராசஸ் நடந்திருக்கு.